விண்ணை அளந்த என் அன்னை தமிழே, முதலில் உம்மை வணங்கி என் ஏற்றத்தின் ஏணிப்படிகளாய் திகழும் என் அன்பு ஆசிரியர் பெருமான்களுக்கும் மற்றும் இக்காணொளியின் மூலம் என் நாவின் வரிகளை கேட்கப் போகும் பெருமதிப்பிற்குரிய நடுவர் பெருமான்களாகிய உமக்கும் என் வணக்கத்தை கூறிக்கொண்டு சிவனும் நானும் என்கின்ற தலைப்பில் பேச வந்துள்ளேன். இந்த மூன்றெழுத்துச் சொந்தக்காரி உங்கள் முன். விந்தைகளின் நாயகனே, ஈடு இணையில்லா என் ஈசனே, சித்திரை பௌர்ணமி நாளில் என் திருமலையான் திருமலையில் என் கால் பாதங்கள் முத்திரை பதித்து மக்கள் கூட்டம் நெருக்கினாலும் என் இதயம் ஈசனை மட்டுமே தேடின. விந்தைகளின் நாயகனை கரம் பிடித்தது என்னவோ, இடைவெளியின்றி என் இதயத்தோடு கழுத்த இருக்கும் பிரச்சனைகளை தலைக்கு வந்தது தலைப்பாகையுடன் சென்றது போல் தடுத்து நிறுத்தினான் என் மையன். என் சிரிப்பின் ரகசியம் நீ என்று நான் அறிவேன், என் அழுகையின் வலியும் நீ அறிவாய் என்று நான் அறிவேன். என்னை அழைப்பதும் ஆறுதல் படுத்துவதும் எல்லாம் அவனே. உம்மை மீறி எதுவும் நடக்காது சிவனே. சிக்கித் தவித்த எண்ணங்களிலிருந்து சிவனே என்று வந்து விட்டேன். கர்ம வினைகள் நீங்கியதோ என்னவோ. நான் மெய்யென்று நினைத்ததெல்லாம் வெறும் பொய்யென்று தெளிவுபடுத்தினாய். நான் மெய்யென்று நினைத்ததெல்லாம் வெறும் பொய்யென்று தெளிவுபடுத்தினாய். இவ்வுலகில் நிலையான ஒன்றிருந்தால் அது நீ மட்டும்தான் சிவனே. உம்மை உணர்ந்த பின்புதான் எனக்குள்ளே ஓர் ஆயிரம் மாற்றங்கள். ஆம், எல்லையில்லா துன்பங்கள் வந்தாலும் எல்லைகளற்ற எம்பெருமான் ஈசன் நீ வருவாய் என்று நம்பினேன். நமச்சிவாயம் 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 என்கின்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை நாள்தோறும் சொல்லினேன். என்னை வெறும் வெற்று காகிதம் என்று நினைத்தவர் முன்னே என் வெற்றிகளால் பேச வைத்தாய். நான் திருவாசகம் படித்ததில்லை. ஆம், உந்தன் நாமம் நமச்சிவாயம் மட்டுமே ஓயாமல் என் நாவில் ஒலிக்கத் துவங்கினேன். எரியும் தீயில் என்னை கொடுக்கிறேன் ஐயனே. ஒரு பிடி சாம்பலான எனதுடலை உன் மீது பூசிக்கொள்வாய் எம்பெருமானே. உம்மை பற்றி பேசுவதற்கு எனக்கு கிடைத்தது ஒரு வாய்ப்பு அல்ல ஐயனே, இது ஒரு வரம். உம்மிடம் ஒரு வரம் கேட்கிறேன் எம்பெருமானே. எந்த நிலை வந்தாலும் வந்த நிலை மறவாமல் உம்மையே வணங்கி இருக்க வேண்டும் இவ்வுலகில் என் சிந்தையில் குடியிருக்கும் ஈசனே என்று எனக்கு பேச வாய்ப்பளித்த அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் மீண்டும் எனது நன்றியினையும் வணக்கத்தையும் கூறிக்கொண்டு, வென்றால் மகிழ்ச்சி, தோற்றால் பயிற்சி, தொடரும் என் முயற்சி என கூறி, உம்மோடு இருக்கும் இறைவனை நீ உணரும் வரை எவ்வாறு எங்கு சென்றாலும் எந்த இறைவன் எந்த உருவத்தில் வந்தாலும் உமக்கு எந்த பயனும் இல்லை. இதுவே இறைவன் வகித்த வழி. நன்றி, வணக்கம்.